தர்பார்ல ஒருத்தர் சொன்னார், என் வாழ்க்கையில பாதி நேரம் செலவாத்துக்கு போதாதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பத்தல்லன்னாங்க. அப்படின்னா என்ன, எவ்வளவு முடியும்? நடமாடிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு வாகனம் ஓட்டிக்கொண்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதனா முஹம்மத். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்தேன், என் பெருமான் சுஜூதில் இருந்தார்கள். அப்ப சலாம் கொடுத்துட்டு பேசுவோம் என்று உட்கார்ந்திருந்தேன். ஃபஅதால சுஜூத், சுஜூதை ரொம்ப நேரம் நீட்டிக்கொண்டார்கள். முடிப்பாங்கல்ல, சுஜூதிலிருந்து எழுந்திருச்ச பின்னால முசாபா செய்வோம், நபி இடத்துல சில விஷயங்களை பேசுவோம் என்று காத்திருந்தேன். ஆனால் அவர்கள் எழுந்திருக்கவில்லை. ரொயின்ற சுஜூத், எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, என்ன ஆச்சு பெருமானார்? பெருமானார் சுஜூதில் இருக்கிறாங்கன்னா அசைவே இருக்காது, அசைவே இருக்காது. நம்ம ஒரு அரை அரை நிமிஷம் சுஜூத்தில் ரெண்டு தடவை காலை அசைச்சிருவோம், இடுப்பை அசைச்சிருவோம், அந்த காலை நீட்டி மடக்கிக்கிருவோம். அரை மணி நேரம் சுஜூதில் அசைவற்று. அல்லாஹ் அப்படியெல்லாம் ஒரு சுஜூதை நசீபாக்கி தருவானா, அசைவற்று. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாங்க, பயந்துட்டேன், பெருமானார் ஏதாவது சுஜூதுல மயக்கமாயிட்டாங்களா, ஏதாவது நிகழ்ந்து விட்டதா என்று அருகாமையில் வந்தேன். அகிலத்தின் அருட்கொடை சர்க்காரை ஆலம் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சுஜூதிலிருந்து எழுந்திருத்தார்கள். ஆச்சரியமாக நான் பார்த்தேன், என்ன அப்துல் ரஹ்மான், அல்லாஹ் ஜிப்ரயீலை அனுப்பினான். அவர்கள் வந்து சொன்னார்கள், நாயகமே, மன் சல்லா அலை சல்லைத்து அலை ஓமன் சல்லம அலை சல்லம்து அலை, உங்கள் மீது ஒருவர் சலவாத்து சொன்னால் அதற்கு பகரம் நான் அவருக்கு சலவாத்து சொல்றேன். அல்லாஹ் சலவாத்துனா என்ன? அவரை நான் மன்னிக்கிறேன், அருள் புரிகிறேன், அவருக்கு நிம்மதியை கொடுக்கிறேன். உங்கள் மீது ஒருவர் சலாம் சொன்னால் அவருக்கு நானே சலாம் சொல்கிறேன். எனக்கு அல்லாஹ் சலாம் சொல்றான். எப்ப சொல்றான்? என் பூமா நபி அவர்களுக்கு நான் சலாம் சொல்லும் போது அல்லாஹ் எனக்கு அருள் புரிகிறான், நான் அவர்களுக்கு சலவாத்து ஓதுற போது என்று ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க. சொன்ன உடனே அதை அந்த மகிழ்ச்சி, என் உம்மத்து என் சமூகம் அல்லாவின் சலாமையும் அல்லாவின் அருளையும் கிடைக்க பெறுகிற இடத்தில் எனக்கு சலவாத்து சொல்ற பாக்கியத்தை அல்லாஹ் வச்சுட்டான் என்று சுஜூதில் நன்றிக்காக விழுந்தேன் விழுந்தேன் நன்றி செலுத்தினேன். யாராவது எனக்கு ஒரு சலவாத்து சொல்லிட்டா அவர் வாழ்க்கையை நான் அருளாக்குறேன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டானே, அதற்கு நன்றியாக நான் சுஜூதை இத்தனை நேரம் நீட்டினார்கள் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு பெரிய பாக்கியம் இந்த உலகத்திலே சொற்ப காலம், இங்கே நாம் முடிவெடுக்க வேண்டும். எவ்வளவு சலவாத்து ஓதுறது, நம்மால எவ்வளவு முடியும். குறைந்தது காலையில நூறு, மாலையில நூறு, பல நேரங்களில் உறுதி எடுக்கிறோம். ஐநூறு தடவை, ஆயிரம் தடவை. சலபு சாலிகங்களை சில பேர் இருந்தாங்க. எப்படி காலத்திலும் மறக்க முடியாத இடம், தினமும் பத்தாயிரம் சலவாத் ஓதாமல் எங்கள் இரவும் முடியாது பகலும் முடியாது என்று சொன்ன பெருமக்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள். யதார்த்தத்தை விளங்குனாங்க, அதன் பரக்கத்தை அனுபவிச்சாங்க.
இது யாருக்கோ பரக்கத் அல்ல, ஒவ்வொருவர்களுக்கும் பரக்கத் இருக்கிறது. எனவே எவ்வளவு முடியும், வெறுமை வறுமை போகும், தரித்திரம் நீங்கும், நெருக்கடி நீங்கும், நிம்மதி கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு கிடைக்கும், அல்லாஹ்வின் நெருக்கம் கிடைக்கும். அப்படிப்பட்ட பாக்கியம்தான் ஸலவாத்துக்காக அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியம். இன்னொரு செய்தியை